உங்களுக்கு நாளை காலையில தூக்கு. ஏ? நீங்க என்ன பண்ணுவீங்க? அழுது புலம்புவீங்களா? பேதுரு அப்படி பண்ணல, அவர் தூங்கிட்டார். துக்கத்தின் மிகுதியில, வேதனையின் மிகுதியில துதிச்சு பாடுறதுங்கிறது முடியும் எல்லாத்தாலும். சொல்லுங்க, எல்லாராலையும் முடியும். முடியுமா முடியாதா? சனகெரிப் வந்து கொக்கரிச்சிட்டு இருக்கிறான். எசேக்கியால தூங்க முடியல. எல்லா யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தார். எல்லாரும் வாங்கப்பா ஜெபம் பண்ணலாம், யாரும் தூங்கக்கூடாது, யாரும் சாப்பிடக்கூடாது, எல்லாம் ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஜெபத்தை கூட்டிட்டார். ஆனா பேதுரு ஜெபம் பண்ணாலும் கூட சொல்லல, அவன் தூங்கி கொண்டிருந்தான். இதை எங்க காப்பீடுச்சான்னு நினைக்கிறீங்க? இயேசுநாதர் கிட்ட. அல்லேலூயா. புயல் வந்தது, காற்று வந்தது, பெருங்காற்றடித்தது. ஆனால் இயேசுவோ அடித்தளத்துல போய் தலையணை வைத்து தூங்கினார். அவருக்கு தெரியும், இந்த காற்று இந்த புயல் என்னை ஒண்ணு என் தலையில இருக்கிற ஒரு முடி கூட கீழே விழாது. பேதுருவுக்கு தெரியும், என்னை அழைத்தவர் நான் எனக்கு கொடுத்த அந்த வேலையை செய்து முடிக்கும் முன்னே என் தலை கீழே விழாது. ஏன்னா என்ன பார்த்துதான் சொன்னார். என்ன சொன்னாரு? பெரிய எழுப்புதலை கொண்டு வர போறேன்னு சொன்னார். என் மரணம் எப்படி இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும் சொல்லியிருக்கிறார் எனக்கு ஒரு. அதனால நான் போக வேண்டிய தூரம், பிரயாணம் வெகு தூரம், அதுக்குள்ள நான் செத்து போக மாட்டேன்னு இவருக்கு நல்லா தெரியும். அதனால தைரியமா என்ன பண்ணாரு, நித்திரை பண்ணினா. அல்லேலூயா சொல்லுங்க. துன்பம், கஷ்டம், நாளைக்கு வரக்கூடிய மரணம், அதை பார்த்து அழுது புலம்பி ஜெபிக்கிறவனை விட கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு கண்ணு மூடி தூங்குறான் பாத்தியா, அவன் பெரிய விசுவாச வீரன். அல்லேலூயா சொல்லுங்க. பிரச்சனை வரும்போதுதான் ஜெபம் ஆரம்பிக்கிறோம். போராட்டம் வருது, பிரச்சனை வருதுன்னா தான் என்ன ஆகுது தேசத்துல? அவன் ஜெப ஆவி வந்து அப்படியே ஓடி போய் மாட்டேன். பயந்து போய் ஜெபிக்கிறது ஜெபம் இல்ல. உம் பேதுரு மாதிரி தைரியமா நின்னு பேசலாம் பாரு. பயத்துல வரக்கூடாது ஜெபம்.